சில தினேஷ்னு ஒரு ஆள், அவர் தான் உள்ள இருக்கிறாரு. ஜன்னல் வெளியே பார்த்தாச்சு.
நான் தான் டைவர்ஸ் கொடுத்துட்டேன், கோர்ட்ல நடக்குதுன்னு சொல்லிட்டேன் தான் நானும் சொல்றேன்.
தன்னுடன் வாழ விருப்பமில்லாமல் பிரிந்து சென்று அம்மா வீட்டில் தங்கிய காதல் மனைவியை தினமும் கண்காணித்து வந்த கணவன் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் மனைவி வீட்டிற்கு மறைமுகமாக வந்த இளைஞரை வீட்டுக்குள் வைத்து பூட்டு போட்டு போலீஸை வரவழைத்த காட்சிகள்தான் இவை.
சில தினேஷ்னு ஒரு ஆள், அவர் தான் உள்ள இருக்கிறாரு. ஜன்னல் வெளியே பார்த்தாச்சு. அவர் தான் கன்ஃபார்மு, அவர் தான் உள்ள இருக்கிறது. பார்த்துட்டு தான் நாங்கள் கூட்டினோம்.
போச்சம்பள்ளியை அடுத்த வீரா கவுண்டனூரை சேர்ந்த பழனிவேலும் வாலிப்பட்டியை சேர்ந்த சங்கீதாவும் கல்லூரியில் படிக்கும் போதே காதலில் விழுந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் திருமணமும் செய்து கொண்டனர். இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் சங்கீதா இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அரசு பள்ளி ஆசிரியராக பணியில் சேர்ந்துள்ளார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த பழனிவேல் குறைந்த ஊதியத்தில் தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்த நிலையில் இருவருக்கும் இடையே போட்டி பொறாமை ஏற்பட்டதாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் பழனிவேலை ஆசிரியர் சங்கீதா பாதியில் கழட்டி விட்டதாக கூறப்படுகிறது. இருவரும் தனித்தனியே வசித்து வரும் நிலையில் சங்கீதாவுக்கு சிக்கன் கடை உரிமையாளர் தினேஷுடன் பழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே சங்கீதாவும் தினேஷும் அடிக்கடி தனிமையில் இருப்பதை அறிந்த பழனிவேல் தனது குடும்பத்தாருடன் சென்று தட்டி கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் பழனிவேலுவிடம் டைவர்ஸ் கேட்டு சங்கீதா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதனிடையே இரவு நேரத்தில் சங்கீதா வீட்டுக்கு தினேஷ் வந்ததாக தெரிகிறது. இதனை நோட்டமிட்ட கணவர் பழனிவேல் மரத்தின் மீது ஏறி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்ததோடு அவர்களை கையும் களவுமாக பிடிப்பதற்காக மெயின் கேட்டை பூட்டிவிட்டு போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். அதோடு தினேஷின் மனைவியையும் வரச் சொல்லியிருந்தார். போலீசார் வந்ததும் நான் தான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து அசிங்கப்படுத்துற என வீட்டுக்குள் இருந்தபடியே கத்திய சங்கீதா வெளியே வர மறுத்து விட்டார்.
ஆ இப்ப அவர் என் வீட்டை இது பண்ண சொல்லி என்னங்க மேடம் இது இருக்கு?
என் பொண்டாட்டின்னு சொல்றாருமா அவரு.
நான் தான் டைவர்ஸ் கொடுத்துட்டேன், கோர்ட்ல நடக்குதுன்னு சொல்லிட்டேன் தான் நானும் சொல்றேன். நான் சொல்ல மேடம், அவர் சொல்றதை வச்சுல நீங்க பேசாதீங்க.
என் பொண்டாட்டி.
பின்னர் போலீசார் போனில் தொடர்பு கொண்டு சங்கீதாவை வெளியே வரவழைத்தனர். அப்போது கூட தினேஷை ரூமுக்குள் வைத்து பூட்டிவிட்டு தனியாகத்தான் வெளியே வந்தார் சங்கீதா. தொடர்ந்து ஊரில் இருக்கும் மற்றொரு வீட்டில் வசித்த தனது தாய் சுகமாணிக்கத்துக்கு கால் செய்து போலீசிடம் கொடுத்துள்ளார்.
நான் கேட்க கூடாதுன்னு சொல்லலையேங்க சார். இப்ப நீங்க இப்ப நீங்க இப்ப நான் தான் சொல்லிட்டேன், நான் வந்தாலும் ஏன் வந்து பூட்டிட்டாருன்னு நான் சொல்லிட்டேன்.
மேடம், எங்களுக்கு ப்ராப்ளம் இன்னும் டைவர்ஸ் ஆகலை, விசாரணை கூட வரல, ஹியரிங் தான் போயிட்டு இருக்குது. கவுன்சிலிங் அது இது எதுவுமே இன்னும் நடக்கலை. கோர்ட்டில் ஃபைல் ஆயிருக்கு, கேஸ் வாய் தான் போயிருக்குது, அவ்வளோதான்.
அவங்க தான் வாங்க மாட்டேன்றாங்கம்மா.
இன்ன வரையும் ஸ்டில் அவங்க என் ஒய்ஃப் தான்.
சங்கீதாவை வீட்டிலிருந்து வெளியே வரவழைத்து உறவினர் ஒருவருடன் போலீசார் அனுப்பி வைத்த போது பழனிவேலுவுக்கும் சங்கீதாவுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் நீதான் காரணம் என எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொள்ளட்டுமா என்றும் பிளாக்மெயில் செய்துள்ளார் சங்கீதா.
அப்போ தெரியல.
இப்ப உனக்கு இப்ப என்ன, இப்ப ஏதாவது நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டுமா?
இப்போ என்ன
நீ தான் பொறுப்புன்னு சொல்லட்டுமா?
நான் நான் ஒன்றும் சொல்லலையே. நீங்கள் பிளாக்மெயில் பிளாக்மெயில் பண்ணுறீங்களா?
இப்ப நீ தான் பொறுப்புன்னு சொல்லட்டுமா? ஆமா, பிளாக்மெயில் தான் பண்ற உன்னை, பிளாக்மெயில் தான் பண்ற.
என்னது என்ன பிளாக்மெயில்?
நீ இவ்வளவு அசிங்கப்படுத்துறியா, உன்னை என்ன பண்ணிட்டோம்?
என்ன அசிங்கம் பண்ண? நீ பண்ணதான் நான் சொன்னேன்.
இவங்க இத்தனை பேர் இருக்கும் போது என்ன பண்ண என்ன பண்ண சொன்ன?
நான் யாரையும் சொல்லல. என்ன பண்ண நீ?
ஒரு வழியாக சங்கீதாவை அங்கிருந்து போலீசார் அனுப்பி வைத்த நிலையில் அவரது உறவினர்கள் திரண்டு பழனிவேலுவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அனைவரையும் போலீசார் சமாதானம் கூறி அனுப்பி வைத்தனர்.
இதுக்கு முன்னாடி உன் பிரச்சனை கேட்ட நான் என்ன சொன்னேன்? இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா எவிடன்ஸோட கையங்கால புடுறாங்கல்ல, நீ புடிச்சுக்கிறல்ல, புடிச்சிட்டல, ஆ சொல்லிட்டல போ.
முடிச்சிட்டுல சொல்லிட்டுல, இப்ப சாரி சொல்லி பேசுறீங்களா?
உங்களுக்கு என்ன வேலை என் வீட்டான இங்க?
இந்நிலையில் தன் மனைவியுடன் தனிமையில் இருந்ததை வீடியோ மற்றும் போட்டோ எடுத்துக்கொண்டு அவரை தினேஷ் மிரட்டுவதாகவும் அதன் அடிப்படையிலேயே அவர் சொல்படி தன்னுடைய மனைவி நடந்து கொள்வதாகவும் கணவர் பழனிவேல் குற்றம் சாட்டினார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.